ச்சே, இப்படி ஒரு செய்தியை கேட்கறதுக்கா போன் எடுத்துட்டு வந்தோம். போனும் வேணாம், ஒரு மண்ணும் வேணாம். ஐயோ, பொன்னி வாராள. ஐயோ, அவ முகத்தை பார்த்து இதெல்லாம் பேசுற சக்தி எனக்கு இல்ல கடவுளே. ஐயோ, பொன்னி வாராள. கடவுளே, அத்தை சொன்ன மாதிரி நான் அவள்கிட்ட பேசணும். எப்படி பேசன்ட்டு எனக்கு தெரியலையே. நீ தான் எனக்கு தைரியத்தை கொடுக்கணும். ஏன் கடவுளே என்ன இப்படி உயிரோடி கொள்ளுத? பொன்னி, என்ன மன்னிச்சிரு.
என்னத்தான் எங்கிட்டு இருக்க? உன்னை எங்கெல்லாம் தேடிட்டு வந்தேன் தெரியுமா? சரி, உன்ட முக்கியமா ஒரு விஷயம் பேசணும், அதே வீட்டுல இருந்து ஓடியாந்து இருக்கேன். அத்தான் விஷயம் எல்லாம் கை மீறி போயிட்டு இருக்குதான். என்னதான் பேசிக்கிட்டே இருக்கேன், அங்கிட்டே பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ என்ன என்ன பொன்னி இன்னரமா வந்திருக்க? எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
கிடக்குது வேலை, வேலையா இப்ப முக்கியம்? அத்தான் எல்லாம் கை மீறி போச்சுதான். எங்க வீட்டுல அடுத்த வாரம் பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, பொண்ணு பார்க்க இல்லதான், நிச்சயம் முடிக்க வராங்களாம். நேத்துதான் நேத்துதான் அம்மா சொல்லுச்சு.
என்ன நிச்சயம் பண்ண வராங்களா? பொண்ணு பக்கம் தானே வராங்கன்னு சொன்ன, இப்ப என்ன நிச்சயம் கிச்சயம்ட்டு இருக்க?
அதான் தான், அதான் எனக்கு விளங்கவே இல்லை. இந்த அம்மா இருக்குல்ல, வர வர வெள்ளியா மாறிக்கிட்டே இருக்குதான். நிறைய அம்மா தான் எனக்கு புல் சப்போர்ட்டா பண்ணும். இப்ப எது சொன்னாலும் எடுத்துரிஞ்சு பேசுது. வில்லியாவே மாறிடுச்சுன்னு வையேன். இந்த அம்மா தான் நிச்சயம் சொல்லி சொல்லிச்சுதான். நிச்சயம் கல்யாணமா கூட மாற வாய்ப்பு இருக்கு. அதே எனக்கு ரொம்ப பயமா இருக்குதான். என்ன செய்யலாம் தான்?
அப்போ உங்க வீட்டு சம்மதத்தோடி கல்யாணம் பண்ணி தரமாட்டாங்க அப்படிதானே? ஏன் வீட்டு சம்மதத்தோடி நம்ம ரெண்டு கல்யாணம் முடிச்சு வச்சாதான் என்ன?
வீட்டு சம்மதம் இப்ப ரொம்ப முக்கியமாக்கும். வீட்டு சம்மதத்தை பார்த்தா நம்ம கல்யாணமே நடக்காது தான். வீட்டு சம்மதத்தோடு தான் கல்யாணம் பண்ண நானும் ஆசைப்பட்டேன். ஆனா அவங்க ஒத்து வர மாட்டாங்க போல இருக்குதே. அத்தான் எனக்கு அதெல்லாம் தெரியாது. அடுத்த வாரம் நிச்சயம் முடியதுக்குள்ள நீ என்ன பண்ணுவியோ அது பண்ணுவியோ தெரியல. என் வீட்டுல வந்து பேசினாலும் சரி, பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. பேசினாலும் அவங்க முடிக்க போறது இல்லை. அவங்களுக்கு ம மைண்டே பணம் தான், பணம் பணம்ன்ட்டு தான் இருக்காங்க ரெண்டு பேரும். முன்னாடியே அப்பா மட்டும் தான் அப்படி இருந்துச்சு. இப்ப அம்மாவும் கூட சேர்ந்துருச்சா பேசி பலனே இல்லை தான். நம்ம சனிக்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமைக்குள்ள கல்யாணம் பண்ணியே ஆகணும் தான்.
என்ன வெள்ளிக்கிழமை கல்யாணம் பண்ணணுமா? அதுவும் வீட்டு சம்மதம் இல்லாம நீ ஓடி வர போற அப்படிதானே?
ஆமாதான், வேற என்ன செய்ய? எனக்கும் வீட்டு சம்மதத்தோட கல்யாணம் பண்ணணும்னு தான் ஆசை. அதுக்குதான் அவங்க ஒத்துக்கிட மாட்டுக்காங்களே, வேற என்ன செய்ய? அத்தான் எனக்கு உன்னைய தவிர நீ இருக்கிற இடத்துல வேற யாரையும் வச்சு பார்க்க முடியாதுதான். சின்ன பிள்ளை பிள்ளை சின்ன பிள்ளையிலேருந்தே நம்ம அப்படி நீ தான் புருஷன் புருஷன்ட்டே என் மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டேன். இப்போ அவங்கெல்லாம் தடுத்து நிறுத்தலாம்னு பார்க்காக, அதெல்லாம் நடக்காது இந்த பொண்ணிட்ட. என்னத்தான் சொல்லு, அமைதியாட்டே இருக்கியே. வெள்ளிக்கிழமை யாருக்கும் தெரியாம கல்யாணத்தை முடிச்சிருவோமா என்ன?
பாவம், எம்பிட்டு ஆசையோடி பேசுறா. கடவுளே, இவள்கிட்ட எப்படி நான் எடுத்துரிஞ்சு பேசுறது?
என்ன, வெள்ளிக்கிழமை நமக்கு கல்யாணம், நீ வெறுங்கலத்தா வந்து நிப்ப, நான் உன்னைய கல்யாணம் பண்ணணும், அப்படிதானே?
வேற வேற எப்படித்தான்? பிற எங்க வீட்டுல என்ன நூறு சவர நகையும் போட்டு இந்தாம்மா தாயி ஒரு லட்ச ரூபா பணத்தை கையில வச்சுக்கொண்டு கல்யாணத்தை முடிச்சா தருவாங்க. அதான் முடிக்கிறதுக்கு மாதிரி அவங்க ஐடியா இல்லையே. பணம் பணம்ட்டு தானே இருக்காக. அதான் வெறுங்கலத்தோடி வந்தா என்ன ஏத்துக்கிட மாட்டேன்?
இல்ல பொன்னி, என்னால வெறுங்கலத்தா வந்தாலாம் ஏத்துக்கிட முடியாது. என்ன உன்னைய மட்டும் விரும்புனேன்னு நினைச்சியோ? <laughs> உன்னைய மட்டும் விரும்புனேன்னு தப்பு கணக்கு போட்டுட்டியோ? அப்படியெல்லாம் இல்ல, உன்னைய மட்டும் விரும்பல, உனக்கு சொத்து பணம் காசு நகை நட்டு எல்லாத்தையும் தான் விரும்பினேன். வீட்டுல எப்படியும் நமக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, இழந்த சொத்து நம்ம கைக்கு வந்துரும்ட்டு தான் உன்னை விரும்பினேன். ஏன் இம்புட்டு நாளா உன்கிட்ட பேசாம இருந்து திடீர்னு பேசுனது எதுக்கு நினைச்சிட்டு இருக்க? எதுக்கு ஏன்
போத்தான், எப்ப பாரு உனக்கு ஒரே விளையாட்டு. விளையாடுற நேரம் மாத்தான் இது. விளையாடாத போ. வெள்ளிக்கிழமை எப்படியாவது மாரியாத்தாண்ட பேசு. நம்ம கோயில்ல வச்சு சிம்பிளானாலும் கல்யாணம் முடிச்சுக்கலாம். என்ன வீட்டுக்கு தெரியாம வேணா இந்த ஏதோ ஒரு படம் உண்டு, மாதம் நடிச்ச படம், அந்த மாதிரி நான் வீட்டுக்கு தெரியாம வீட்டுல போய் இருந்துக்குவேன். நீ அங்க இருந்துக்கோ. அப்புறம் வீட்டுல நிச்சயம் நிச்சயம் அவ பாட்டு எதுவும் பண்ணிட்டு போட்டிருந்தா கல்யாண நேரம் பாத்துக்கலாம். என்ன நான் சொல்லுது?
இந்த பொன்னி இந்த பொன்னி ஓண்ட விளையாட எனக்கு இருக்குது.
ஓண்ட விளையாட எனக்கு இருக்குது விளையாடிட்டு இருக்கேன் தான் பேசுறேன்.
என்ன ஓண்ட விளையாட விளையாடிட்டா இருக்கேன். நெசம்தான் நெசம்தான் தான் பேசு தான் பேசு. என்ன உன்னைய விரும்புது பணத்துக்கு நகைக்கு மட்டும்தான் உன்னை விரும்பினேன், வேற எதுக்காக ஒண்ணும் விரும்பல. எப்படி என் அப்பன்ட்ட ராத்திரி ராத்திரியா சைனை போட்டு உன் அப்பன் சொத்தத்தை எல்லாம் வாங்குவானா, உன்ட குடுத்துக்கிட்டு பல்ல இழிச்சுக்கிட்டு நாங்க உட்காந்துருக்கணுமாக்கும் விட்டதை பாத்துக்கிட்டு. அதேன் எப்படி சொத்தை மீட்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். சரியான நேரத்துல நீ வந்த. அதே உன்னை வச்சு காய் நகர்த்துனா எல்லாம் மீட்டிருக்கலாம்னு பார்த்தா கதை நடக்காது போல இருக்க.
என்னதான் பேசிக்கிட்டு இருக்க நீ? ஏற்கனவே நான் சுக்கு நூறா உடஞ்சு போய் வந்திருக்கேன். எனக்கு கூட கொஞ்சம் வேதனைப்படுத்தாத போ உங்கிட்டு. வீட்டுல எதுவும் பிரச்சனையே என்ன? ஏன்ட காமிக்கிற நேரமா அது?
என்னடி விளையாடுறேன் விளையாடுறேன்னு சொல்லிட்டு இருக்க? உன்ட விளையாட என்ன இருக்கு? ஆஹ் வெறும் வெத்து டப்பா நீ. ஒரு நகை நட்டு இல்லாம வருவாளாம், இவளை நான் கல்யாணம் பண்றேன் இந்த ஆளை. போவே அங்கிட்டு. இப்பவும் சொல்லுதேன், உன்னை கல்யாணம் பண்ண மாட்டேன் வைக்க மாட்டேன்லாம் சொல்ல மாட்டேன். உன் வீட்டு சம்மதத்தோடி நகை நட்டு பணம் பத்திரத்தோடி நீ வா, நான் உன்னை ஏத்துக்கிறேன். யாரு சொன்னாலும் சரி, நகை நட்டு இல்லாம ஒத்த பைசா இல்லாம கல்யாணம் பண்ணுவேன்ட்டு கனவுலையும் நினைக்காத. நீ இல்லாம வேற எதுவும் பிள்ளை பார்த்தாலும் நான் கிட்ட ரெடி தான். சொத்து சொத்தோடு யாரு வந்தாலும் நான் கல்யாணம் பண்ண ரெடி தான். நீ தான் உன்னைய தான் கல்யாணம் பண்ணுவேன்னு நினைச்சிட்டு இருக்காத. என்ன உன்னை விட என் வீட்டுல சொத்து சுகம் அதிகமா உள்ளவங்கள கொண்டு வந்தான்னு வையேன், நாளைக்கே கல்யாணம் பண்ண நான் ரெடி தான்.
அத்தா விளையாடாத, எனக்கு அழுகையா வருது. விளையாட்டுக்கு ஒரு அளவு இருக்கு பாத்துக்கோ. இது விளையாடுற நேரம் இல்ல, சும்மா இரி.
என்னடி விளையாடுறேன் விளையாடுறேன்னு சொல்லிட்டு கிடக்க? உன்ட விளையாட எனக்கு என்ன இருக்கு சொல்லு? நகை நட்டு பணத்தோடி வரதா இருந்தா வா, இல்லாட்டா உன் சவகாசமே எனக்கு வேணாம், போ. உன் வீட்டுல யார சொல்லுதாலோ அவளை கல்யாணம் முடிச்சுட்டு நல்லபடியா இது போய் தொலை.
அத்தா நீ இப்படி பேசுற ஆளுலாம் இல்ல, நகைக்கும் பணத்துக்கும் ஆசைப்படுற ஆளு இல்லைங்கிறது எனக்கு தெரியும். யாரோ உன்னை ஏதோ சொல்லியிருக்காங்க, மறுவாதிக்கு சொல்லு. யாரு என்ன சொன்னாங்க? என் வீட்டுல இருந்தது போன் வந்துச்சா உனக்கு? நீ இப்படிலாம் பேச மாட்டியே, என்னதான்?
இங்க பாரு பொன்னி, மறுவாதைக்கு சொல்லுங்க, பழகுன தோஷத்துக்கு எனக்கு சொத்து பணம் எல்லாம் ரொம்ப முக்கியம். நாங்க எப்படி கீழே போனோமோ எப்படி மேல வரேன்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் ஒவ்வொரு நாளும். அதுக்கு ஒன்னேதான் பகடக்காய நான் யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைச்சேன், ஆனா முடியல. சரி, நீ எவனாச்சும் கட்டிட்டாவது சந்தோஷமா இருந்து தொலை. நீ இல்லாட்டா என்ன வேற பொண்ணா எனக்கு கிடைக்காது, பணக்கார பொண்ணு.
அத்தான் உன்னைய பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீ காசு பணத்துக்கெல்லாம் ஆசைப்படுற ஆள் இல்லைன்ட்டு. சும்மா இதுதான், என்னை வேதனைப்படுத்தாதான். வெள்ளிக்கிழமை நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் தான், வேற வழி இல்லைத்தான். அதான் ஒரு கிக்கி ரெண்டு மூணு முறை யோசிச்சுதேன் சொல்லுதேன். ஏத்தான் வெள்ளிக்கிழமை கல்யாணம் பண்ணிக்கலாம் தான்.
பொன்னி அதான் சொல்லுதல்ல, தள்ளி போ. சொல்லிக்கிட்டே இருக்கேன், மாற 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 கிட்ட கிட்ட வந்து கிட்ட கிட்ட வந்து நின்னுக்கிட்டு சொத்து பத்தி இருந்தா வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வா, கல்யாணத்தை முடிக்கலாம். இல்லாட்டா கல்யாணத்தை மறந்து மறந்து சரியா சரியா சும்மா அதான் அதான்ட்டு நீ பிறத்தல சுத்துற வேலையை வச்சுக்கிடாத. உன் சோழி என்னமோ அதை பாத்துட்டு போ, என் சோழியை நான் பாக்குதேன். நானும் என்னமோ நினைச்சேன், உங்க வீட்டுல பெரிய ஆளாத்தான் இருக்காங்க. சரி, சொத்து வேணாம் சோமும் வேண்டாம், எவனையாச்சும் கட்டி நிம்மதியா இருந்து தொலை. இனி என்ன பார்க்கவே வராத.
நீ அத்தான் இப்படிலாம் பேசுற, என்ன ஆச்சு உனக்கு? பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா என்ன? ஒழுங்காத்தான் நல்லா தானே இருந்த, இன்னைக்கு என்ன ஆச்சு உனக்கு? யாரும் எதுவும் சொன்னாங்களா என்ன? நீ நீயாவே இல்லத்தான், யாரும் ஏதோ சொல்லியிருக்காங்க, நான் நம்ப மாட்டேன், போதான்.
ஆமா, யாரும் சொல்லி கொடுக்காத. என்னன்னா சின்ன குழந்தை இல்ல அடுத்தவங்க பேச்சு கேட்டு ஆடுறதுக்கு. யாரும் எனக்கு எதுவும் சொல்லி கொடுக்கல, நானா தான் இருக்கேன். போதுமா? இம்பிட்ட நாள் ஒண்ட பேசுனது வச்சதெல்லாம் நடிப்பு தான், எல்லாம் சொத்துக்காக ஒன்றை நடிச்சேன். போதுமா? இனி என்கிட்ட எது எதுவும் பேசிட்டு இருக்காத, போ போய் தொலை. என் கண்ணு முன்னாடி நிக்காத. எவனையாச்சும் கல்யாணம் முடிச்சுட்டு எப்படியும் எங்க இருக்கட்டையும் போ.
அப்போ இம்புட்டு நாளா என்கிட்ட பேசுனதெல்லாம் பொய்யாத்தா, நடிப்பாத்தா, சொத்துக்காக தான் பேசுனியா? உண்மையை சொல்லு.
அதான் சொல்லி தொலைறம்ல, சொத்துக்காக தான் பேசினேன், பழகுனேன், நடிச்சேன்ட்டு. பிற என்ன உண்மையை சொல்லு நொன்மையை சொல்லுன்ட்டு போடி எங்கிட்டு. நீ இல்லாட்டா இதை விட எனக்கு வசதியானவ வரதான் செய்வா. அவளை கல்யாணம் பண்ணிட்டு நான் நிம்மதியா சந்தோஷத்தோடி இருப்பேன். உன்னைய கட்டிக்கிட்டு அஹ் அஞ்சுக்கும் பத்துக்கு திண்டாடுறதுக்கா?
நீ அத்தா இப்படி பேசுற? ஏன்தா உனக்கு என்னத்தான் ஆச்சு?
பாவம் பொன்னி, பொன்னி என்ன மன்னிச்சிரு. பாவம் எம்பிட்டு கஷ்டப்படுற, என்னாலத்தையும் உனக்கு ரொம்ப கஷ்டம். எதுவும் நீ செஞ்சிடக்கூடாத கோவத்துல, அது வேற பயமா இருக்குதே. இங்க பாரு, நான் உன்னைய கல்யாணம் முடிக்கலன்ட்டு செத்துக்கிட்டு தொலைஞ்சிடாத. ஏன்னா நாளைக்கே எனக்கு நல்ல பொண்ணா நல்ல பொண்டாட்டியா அமைஞ்சான்னு வையன், சொத்து சொத்தோடி அவளை கல்யாணம் பண்ணும்போது நீ பாக்கணும் எப்படி நல்லா இருக்கனா எப்படி இருக்கேன்ட்டு. அதுக்காவது உயிரோடி இருந்து தொலை.
சொத்து தான் உனக்கு பிரச்சனைனா ஆரம்பத்துல சொல்லி தொலைய வேண்டியதுதானே. சொத்தை வச்சு என்ன ஏமாத்தின? என் அப்பன் தூங்கும் போது அது கட்டவரல வச்சு அமுக்கி பத்திரத்தை கொண்டு உன் முகத்துல வீசியிருப்பனே. சொத்துக்காக தான் என்கிட்ட பேசுனேன். ஏதா என் முகத்தை பத்தி சொல்லு பாப்போம். சொத்துக்காக தான் பேசுனேன் பழகன்ட்டு என்கிட்ட சொல்லு பாப்போம்.
ஆமாடி, சொத்துக்காகத்தையும் பேசினேன் இப்போ உன்கிட்ட. இப்ப என்ன எத்தனை தடவை தான் சொல்லணும் சும்மா நோய் நோயின்ட்டு. இப்ப கண்ணிலே படாத, உன் முகத்தை பார்த்தாலே எரியுது.
அத்தா, நீ இன்னைக்கு நடந்துக்கிற விதமும் பேசுற பேச்சும் சரியில்லைத்தா. என்ன கோபத்துல பேசுறியோ, யாருக்கு மேல உள்ள கோபத்துல பேசுறியோ எனக்கு தெரியல. இல்ல யாரும் இறக்கி விட்டாங்களா அதுவும் எனக்கு தெரியலத்தா. ஆனா இந்த பொன்னி இந்த சரவணனுக்கு தான் எப்பவுமே, சரவணத்தையும் எப்பவுமே நினைச்சிட்டு இருப்பா. நீ பேசுறதெல்லாம் சும்மாங்கிறது எனக்கு விளங்குது.
இந்தரு இன்னைக்கு பாக்கிய இதுதான் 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 உண்மையான சரவணன். போதுமா? உன்கிட்ட இம்புட்டு நாள நடிச்சிட்டு இருந்தேன். என்ன விளங்குதா? நாளைக்கு நாளும் சொத்து பத்தோடி வா, கல்யாணம் பண்ண நான் ரெடியா இருக்கேன். சொத்து பத்து இல்லாம கெட்டதா இல்ல. என்ன விளங்குதா என்ன? நீ இல்லாட்டா என்ன எனக்கு உன்னையத்தான் கல்யாணம் பண்ணுவேன்னா நான் ஒத்த கல்ல ஒண்ணும் நிக்கல. என்ன சொத்து பத்தோடி பணம் காசோடி பணக்கார பொண்ணா எவ வந்தாலும் நான் கல்யாணம் பண்ண ரெடிதான். இன்னைக்கு இல்ல நாளைக்கு நாளும் சரிதான். நாளைக்கே எவ்வளாச்சும் வசதி வாய்ப்போடி வந்தான்னு வையேன், அவ கழுத்துலயே தாலி கட்டி குடும்பம் நடத்திடுவேன். என்ன சும்மா போட்டு பே.
சொத்து பத்து தந்துதான் என்னை நீ கல்யாணம் பண்ணணும்னு எந்த அவசியம் இல்ல, சரியா? எவ்வளவு நாள் நீ கல்யாணம் பண்ணிக்கோ, நல்லா இருந்துட்டு போ. அம்புட்டுதியா அம்புட்டுதியா.
ஓஹோ, உனக்கு அம்புட்டு திமிரா? போடி எங்கிட்டு. ஏதோ பாவம் சொத்து பத்த கொண்டு வந்த அளவு கல்யாணம் பண்ணான்னு நினைச்சேன். இம்புட்டு வாய் பேசுறியோ? தேவையே இல்ல போடி. உன்னை விட ஆயிரம் அழகான பொண்ணு இருக்கு, பாத்துக்கிறேன். இனி உன் முகத்திலேயே நான் முழிக்க மாட்டேன்.
ஓ, அம்புட்டு தூரம் ஆயிடுச்சுல்ல, நான் போறேன் போ. இனி இந்த பொண்ணை நீ பார்க்கவே முடியாது.
பொன்னி, என்ன மன்னிச்சிரு பொன்னி, என்ன மன்னிச்சிரு. எனக்கு வேற வழி தெரியலம்மா. நீ நல்லா இருக்கணும் கண்டிப்பா. நீ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். நான் விரும்பின பொண்ணு நீ. என்னை விட நீ நல்லா இருந்தா எனக்கு சந்தோஷம்தான், சந்தோஷம்தான் பொன்னி, சந்தோஷம்தான்.
இருந்த என் மனச நாராக கிழிச்சு புட்ட, கருப்பாயிருந்த என் இரவ கலரா மாத்திப்புட்ட. உன்னுடன் நடந்த என் நிழல தனியா நடக்க விட்ட, முள்ளா இருந்த என் உசுர தனியா மிதக்க விட்ட.